உள்ள ரேணுகாதேவி அதோட காட்டுல வாழும் வேடர்கள் கூட அடைக்கலம் புகுந்ததாகவும் அவங்க உடல் இல்லாமல் இருக்கும் ஒரு தெய்வத்தை பெண்ணா ஏற்று பணிவிடை செய்ததாகவும் அதுல இருந்து ரேணுகாதேவி காவல் தெய்வமா மாறினதாகவும் சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் வெட்டுப்பட்டு கிடந்த தன்னோட தலைய கைகளில் தாங்கி ரேணுகாதேவி காயங்களோட இந்த பகுதியில வாழும் வேடவர்கள் கிட்ட அடைக்கலம் புகுந்ததாகவும் அவங்க ரேணுகாதேவியை காப்பாற்றி குணப்படுத்தியதாகவும் சொல்றாங்க. பரசுராமர் தன் தாயோட தலையை பொருத்தும் போது அவசரத்தில் மாற்றி பொருத்திய மற்றொரு பெண் தான் மாரியம்மன்னும் சிலரால் நம்பப்படுது. இந்த படை வீடு முன்னொரு காலத்துல புற்றுமேடா இருந்திருக்கு. முன்னாடிலாம் ஆந்திராவில இருந்து வளையல் வியாபாரிகள் சென்னைக்கு வந்து வளையல் வியாபாரம் செய்வாங்களாம். அவங்க கிட்ட வளையல் வாங்குற பொண்ணுங்களுக்கு மஞ்சள் குங்குமம் சேர்த்து கொடுக்கறத வழக்கமாவும் வச்சிருந்திருக்காங்க. ஒரு நாள் ஒரு வளையல் வியாபாரி அவரோட வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு ஆந்திராவுக்கு திரும்ப போக இருந்திருக்காரு. நைட்ல ரொம்ப நேரம் ஆனதால பெரிய பாளையத்துல ஒரு வேப்ப மரத்தடியில